வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு நாலு மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு பார்த்தீங்கன்னா கறவைங்க உண்டான கறவை சொல்லி போடுறேன். மாடு இழைச்சிருக்கிறனால பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் கண்ணு பிடிக்காமல் இருக்கு. பக்குவம் பண்ணோம்னா மாடு கண்டிப்பாக எல்லாமே நல்லா செழிக்கிற மாடுங்க. இளம்பு மேவுக்கு விருந்துன்னா நல்லா கண்ணுக்குட்டி ரேட்டு. நாலு பல்லு ஆறு பல்லுல உங்களுக்கு ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர பாருங்கள். இது நாலு பல்லுக்கு மொட்டை, நாலே பல்லு தானே சொல்லி சுத்தமான மாடு. மடி உள்மடி மாதிரி. அவங்க ஒரே நேரத்துக்கு அரை கலந்து மாதிரி போட்டாங்க. ஒரு நேரம் ஒரு மூணு லிட்டர் வருது. நான் அப்படியே பேக்கெட்டை வந்துட்டு ஒரு நேரம் கலந்துட்டு இருக்கிறேன். இது இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன் நாலு பல்லு. நல்லா மாடு இன்னும் பல்லு சேலை பார்த்தீங்கன்னா நல்லா பெருவட்டாகி கொணநாய் எல்லாமே இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா செனை. செனைனா ஒரு அஞ்சரையிலேருந்து ஆறு மாதம் ஆகுது. சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து. அது கேண்டு நீங்கள் பல்ல பார்த்தாலும் சரி, பெரும்பல்லு கடைப்பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது. ரெண்டாம் நீத்து. இது வந்து அவங்க ஒரு நேரம் கறக்குறாங்க. காலையில் கறந்தாச்சு, இல்லாட்டி மடி நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு தெரியும். ஒரு நேரத்தில் ஒரு நாலு லிட்டராடு கறக்கு இப்போவே. ஆனால் இளங்கண்ணில் மனசார ஒரு எட்டு ஒம்பது கறக்கும்னு கேரண்டியாக சொல்லியிருக்காங்க. இங்கே லோக்கல் மாடு பக்கத்தில் தான். நல்லா பெருமாடுங்க. உடனே கறக்கலாம், செக் பண்ணிக்கலாம். செனை நீங்கள் இன்னொரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் கறக்க முடியும் அதிகபட்சம். அஞ்சரையிலேருந்து மேலே தான் செனை. அது நான் இங்கே வந்து செனை செக் பண்ணி தான் நான் செனைன்னு வீடியோ போடுவேன். செனைக்கு வந்து நீங்கள் ஃபுல் கேரண்டி. நீங்கள் கொண்டு செக் பண்ணிக்கலாம், இங்கேயே செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். ஏன்னா பணம் அந்த வேடை காலத்தில் எண்ணி தர்றதுனால ஒன்றும் பயம் இல்லை. உரச்சி கேட்டு உரச்சி வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்மளை அப்படி தான் வாங்கிட்டு வர்றோம். ஆ நல்லா பெருவிட்டு பாருங்க, நல்லா கறக்கும். சுத்தக்காரி கிடையாதுங்க, பணங்காரிம்பாங்க. பணங்காரினாவே சுத்தக்காரி தான். இது ஒரு செம்பூச்சி அந்த மாதிரி அடி வயிற்றுல சட்டை இருக்குது. வேறு மின்னத்தாங்காலுக்கிட்ட சட்டை இருக்குது பாருங்க, வெள்ளை சட்டை. நல்லா க வெயில் வேணும், நல்லா தாங்கூடி நல்லா பெருவெட்டு மாடு. ஒன்று நீங்கள் நல்லா கறக்கலாம் செனை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மிதான். இதெல்லாம் ஈனுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது ரூபாயிலேருந்து மேலே எவ்வளோ வேணாலும் போடும். அப்படி மடிச்சிட்டு பிடிச்சி அப்படி கறக்கக்கூடிய மாடு. இப்போ நான் தர்றது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்துக்கு தர்றேன். ரெண்டாவது மாடு செனை மாடு. மாடு நல்லா கறந்து போடும். நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் கேண்டி சொல்லி தரேன். அடுத்து மூணாவது மாடு அளவு மாடு, கண்ணுக்குட்டி ஆடுங்க. கறவைக்கு கொண நாய் எல்லாம் சூப்பராக இருக்குது. நாலு பல்லு கண்ணுக்குட்டி வாங்கணும்னா நாலு பல்லு இருபத்தையாயிரரூபா பணம் வேணும். நாலு பல்லு ஹெச்எப் கண்ணில் சுழி சுத்தமான மாடு வாங்கணும்னா நல்லா தீனி தண்ணி இல்லாமல் இப்போ என்கிட்ட வந்து இந்த அலையை குடிச்சிருக்குதுங்க. என்ன போய் வீடியோ போடலான்னு பார்த்தேன். சரி போட்டு போடலாம், ஆராய்ச்சி பிரிய படுறதுக்கு வாங்கிட்டு அப்படின்ட்டு. கறவை நீங்கள் ரெண்டு ரெண்டு பால் கறந்துக்கலாம். ஒன்றரை ரெண்டு இப்போ உறுதி கறக்குது. இன்னும் கறவை கூடு. மாடு இழைச்சிருக்குதுங்க. நாலே பழுத்த கொண்டு நீங்கள் நல்ல முறையாக கறக்கலாம். இருபத்தி நாலாயிரம் கொடுங்க கண்ணுக்குட்டி ரேட்டு. ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இருபத்தி நாலு ரூபா கொடுங்க. இன்றைக்கி கண்ணுக்கு பிடிக்கலினாலும் வித்தாச்சுன்னு வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். மாடே நல்ல நோக்கமாக தெரியும். இருபத்தி நாலு ரூபா கொடுங்க. நாலு பல்லு கிடையாது, கண்டுக்குட்டி தான். கறவையோடு தாரேன், கொண்டு வளர்த்துங்க. அடுத்து நாலாவது மாடு, பல்லு சேர்ந்த மாடு. இது நல்ல தலைக்கூறு சைஸு எல்லாம் இருக்குதுங்க. கறவை இதுவும் இன்றைக்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கண்ணுக்கே பிடிக்காது. பால் ஒரு ரெண்டு ரெண்டு உறுதி. பல்லு சேர்ந்த மாடு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் தான். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். நல்லா கம்மியான ரேட்டில் போட்டிருக்கேன். நடப்பில் விலை கூடாது, குறை அவ்வளோதானே தவிர வேறு எந்த பக்கமும் நல்லா சயனம் கொடுத்துருச்சு. கொண்டு போய் தாராளமாக வாங்கி நீங்கள் கறங்க. ஒன்றும் தப்பு தண்டாவுக்கு வேலை இல்லை. எனக்கு மனசார சொல்கிறேனுங்க. ரெண்டு நாளைக்கு விற்காம இருந்தாலும் நம்ம வீடியோ பார்க்கறது தெரியும். ரெண்டாம் நேரத்து ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டுனா அந்த மாடு விற்காம இருக்குன்னு மறுக்க சேர்த்தி ஒரு போய் சொல்ல மாட்டேன். அதில் என்ன நான் கண்டுபிடிச்சனோ அதை சொல்லிடுவேன். அதனால நீங்கள் ஒன்றும் நம்மகிட்ட மாடு வாங்குறதுக்கு பயக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிடுவேன். பால் வேடகாலம் ரெண்டு லிட்டர் சொன்னால் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் வந்தாலும் நீங்கள் அப்படியே ஏற்றுக்க வேண்டியது. அதை நம்ம அக்யூரேட்டாக நிறுத்து தீவனம் காலையில் கட்டுற தண்ணி ஏழு மணிக்கு நீங்கள் கட்டுற தண்ணி ஒம்பது மணிக்கு கட்டினீங்கன்னா அன்றைக்கி சாயங்காலம் பால் குறை. நீங்கள் போடுற தீவனத்துலேயே சேம்பலுக்கு வேணால் உங்கள் மாட்டையவே பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு கேப்பில். அப்படி இருக்கையில் அப்புறம் நம்ம டக்குன்னு இடம் விட்டு இடம் மாறியில் நீங்கள் தீவனம் நான் எந்த தீவனம் எல்லாம் மாற்றி செட்டாகி பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகணும். புலம்புலாம் கொண்டு போய் நம்ம முதலே நினச்சிக்காரங்க. ஆண்டவன் சேனல் நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து Radhakrishnan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மாடுங்க நிறைய கேட்டிருக்காங்க. எப்படி என்ன நடப்பில் வந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ அந்த நாலு மாட்டில் ஓட்டி கொண்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. சென மாடு ஒன்று போக பாக்கி இந்த மூணு மாடு சென உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் உங்கள் யோகம். ஒரு மாடு சென உறுதி. நன்றி, வணக்கம்.